Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். நமக்கு திடமான இருதயம் வேணும்னா நம்ம என்ன செய்யலாம்? சங்கீதம் 27ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை நம்ம வாசிக்கலாம். நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை நாடுவேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றது, ஆலயத்தை நாடுங்க. ஆலயத்துக்கு எதுக்கும் வெறும் சண்டே போறோம் வரோம், அது ஒரு சடங்காய் இல்லைன்னா கர்த்தருடைய கட்டளையா இதை செய்யணும். கிறிஸ்தவனா பிறந்துட்டேன், கிறிஸ்தவனா பிறந்துட்டேன், சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடணும், போயிட்டு வந்தாதான் அந்த வாரம் ஃபுல்லா நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்படி ஒரு காரியத்தை எண்ணி நீங்க ஆலயத்துக்கு போகாதீங்க. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், அந்த ஆலயம் உன்னுடைய தாயின் வீடு என்று சொல்லுகிறார். அது தாயின் வீடு, ஆண்டவர் தங்குகிற ஒரு இடம். நீங்க இந்த யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் என்னுடைய அம்மா வீட்டுக்கு நான் போறேன்னு வச்சுக்கோங்களேன். வீக்கெண்ட் ஆச்சுன்னா சும்மா போய் பேரண்ட்ஸை பாக்குறதுக்கு நான் போவேன். நான் போறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வீட்டுக்குள்ள போனாலே ஒரு சந்தோஷம். என்ன அறியாம என்னோட பிரச்சனைகள் எதுவும் இருக்குதோ அதை எல்லாமே மறந்துடுவேன். அம்மா வீட்டுக்குள்ள டாடி மம்மி அப்படி ஜாலியா பேசுவேன். அது மட்டும் இல்லைங்க, நான் உண்மையிலேயே சொல்றேனே, நான் போயிட்டு என்னுடைய பெட்ல நான் படுக்கணும், என்னோட பெட்ல நான் படுக்கிறேன்னு சொல்லிட்டு, என்னதான் நம்ம வீட்டுல நம்மளுக்குன்னு ஒரு பெட் இருந்தாலும் அங்க அம்மா வீட்டுக்கு போனா ஒரு சுகங்க. அதுல படுத்து புரள்றது, அம்மா வீட்டு சாப்பாடு, அம்மா வீட்டு காரியம், அம்மானாலே ஸ்பெஷல், அம்மா வீடு அப்பா வீடு அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சாதாரண உலகத்துல நம்மள நம்மளுடைய நம்ம யாருடைய வயிற்றுல இருந்து வந்தோமோ அந்த அம்மாவுடைய வீடை நம்ம பெருசா பேசுறோம். ஆனா அம்மா வயிற்றுல நம்ம உருவாகிறதுக்கு முன்பாகவே நம்மளை உருவாக்கினவர் ஆண்டவர். அவர் தங்கி இருக்கிற இடத்துக்கு நம்ம போகும்போது எவ்வளவு சந்தோஷமா போகணுங்க, எவ்வளவு ஒரு நிம்மதியோடு நம்ம போகணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆலயத்தை உன் தாய் வீடா நினைச்சுக்கோ. உன் பிரச்சனைகளை கொட்டுற இடமா உலக பிரகாரமான அம்மா அப்பா வீடு இருக்கிறத பார்க்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஆலயத்துல போயேன் நான் இருக்கேன், தாயின் அன்பை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கிறவர் நம்மளுடைய நேசர். அந்த தாயின் வீட்டுக்குள்ள போகும்போது உங்க கஷ்டங்கள் எல்லாம் அந்த ஆலயத்துல நீங்க ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் இதுல அதாவது அனுபவித்ததுனால இந்த காரியங்களை நான் சொல்றேன். நான் இந்த ஆலயத்துக்கு நான் போவேன், கம்யூனியன் எடுக்கும்போது கூட எனக்கு எந்த பலவீனம் இருக்கும், அந்த கம்யூனியன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்வேன், அப்பா நான் உங்களை தேடி வந்திருக்கேன், இந்த கம்யூனியன் நான் எடுக்க போறேன், உங்களுடைய ரத்தம் உங்களுடைய சரீரத்தை நான் எடுக்க போறேன். ஆண்டவரே, இந்த கம்யூனியன் என் சரீரத்துல வரும்போது அது பலனா இருக்கணும். இந்த தாயின் வீட்டில இருந்து நான் இந்த சபையை விட்டு சர்வீஸ் முடிஞ்சிட்டு நான் வெளியே போகும்போது நான் பலனுள்ளவளா வெளியே போகணும். இந்த தாயின் வீட்டுக்கு வரும்போது பலவீனனாய் நான் வந்தது உண்மைதான், ஆனா வெளியே போகும்போது பெலனுள்ளவளாய், ஆனா சந்தோஷமானவளாய், சமாதானத்தை பெற்றுக்கொண்டவளாய் நான் இந்த இடத்தை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் ஜெபிக்கிறது உண்டு. உண்மையிலே சொல்றேங்க, நான் ஜெபிக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு பதிலை கொடுத்தது உண்மைதான். ஒவ்வொரு வாரமும் நான் உண்மையிலேயே இந்த ஒரு எதிர்பார்ப்போட ஆலயத்துக்கு போவேன், கர்த்தர் எனக்கு பதிலை கொடுத்தது உண்மைதாங்க. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்க சகோதரனே சகோதரியே, ஆலயம் தாயின் வீடு, உன்னுடைய பிரச்சனைகளை கொட்டுகிற ஒரு இடம். உன்னுடைய அங்கேயே போயிட்டு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, பாலிடிக்ஸ் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு நான் சொல்றேனே, அது கர்த்தர் தாபரிக்கிற இடம். அதுல நீங்களும் நானும் பேசுகிறதுக்கான இடம் இல்ல. ஆலயத்தின் ஆராதனை நேரத்துல கர்த்தர் உலாவுகிற ஒரு நேரம், கர்த்தர் இடைப்படுகிற நேரம். அந்த உலாவுகிற நேரத்துல பக்கத்துல இருக்கவங்க கிட்ட நீங்க பேசுறதை விரும்பாதீங்க. பக்கத்துல இருக்கிறவங்க என்ன புடவை கட்டிட்டு வந்திருக்காங்க, என்ன ட்ரெஸ்ஸா போட்டுட்டு இருக்காங்க, அதை பார்க்காதீங்க. ட்ரெஷரர், செக்ரட்டரி இல்லைன்னா உங்க சர்ச்ல யார வச்சிருக்காங்களோ அவங்க என்ன தப்பா வாசிக்கிறாங்க அதுல குறை கண்டுபிடிக்காதீங்க. இன்னைக்கு நான் சொல்றேனே, நீ தாயின் வீட்டுல போயிருக்க, இது நீயும் கர்த்தரும் இடைப்படுகிற ஒரு நேரம். நீங்க கர்த்தரிடத்துல உங்க மனசை விட்டு பேசுகிற ஒரு நேரம். நீங்களும் கர்த்தரிடத்துல இருந்து பலனை, புது பலனை, புது சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு நேரங்க. அந்த நேரத்தை நீங்க உலக பிரகாரமா செலவு பண்ணாதீங்க. மொபைல பார்க்காதீங்க, வாட்ச பார்த்துட்டு இருக்காதீங்க, டைமை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. வந்து பேசுகிற ஸ்பீக்கரை எடை போட்டுட்டு மார்க் போட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உன் தாயின் வீட்டில இருந்து உனக்கான ஆலோசனை வருது, அது கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை எடுத்துக்கொண்டு வாங்கல. அந்த வாரம் முழுவதும் பலனுள்ள வாரமாய், கர்த்தர் நம்மளிடத்துல இடைப்படுகிற வாரமாய், கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடக்கிற ஒரு வாரமாய், கர்த்தருடைய வார்த்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேறுகிற ஒரு வாரமாய் அது இருக்கும். இன்றைக்கு கர்த்தர் நம்மளிடத்துல நம்ம பார்த்து சொல்லுகிறார், அழகா சொல்றாரு, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தை தங்கி இருப்பதை நாடுவேன். கர்த்தருடைய வீடு நம் தாயின் வீடு, அதை நாடுவோம். திடமனதாய் இருக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, அநேக அலுவல்களினால ஆலயத்துக்கு செல்லாமல் இருந்தது உண்டு. கிறிஸ்துமஸ்க்கு போகிறது உண்டு, ஈஸ்டருக்கு போகிறது உண்டு, பண்டிகை கால கிறிஸ்தவர்களா இருந்தது உண்டு, இல்லைன்னா சடங்குகளை ஆண்டவரே பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுகிற ஒரு நபரா இருந்தது உண்டு. இன்றைக்கு நீர் எங்களோடு பேசுகிறீரே, அதற்காக நன்றி. இது என் தாயின் வீடு, என் தாயின் வீட்டிலே நான் சந்தோஷமாய் உட்காருகிற நேரம், என் புலம்பலை கொட்டுகிற ஒரு நேரம், என்னுடைய தாய் என்னோடு பேசுகிற நேரம், என் தாய் எனக்கு கொடுக்கிற பலத்தை பெற்றுக் கொள்ளுகிற நேரம், என் தாய் என்னுடைய பிரச்சனைகளுக்கான விமோச்சனத்தை வழியை சொல்லுகிற ஒரு நேரம் என்று ஆண்டவரே, அந்த ஒரு விசுவாசத்தோடு நாங்கள் ஆலயத்துக்கு செல்லணும், விரும்பி செல்லணும், நாடி செல்லணும். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க அப்படி நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அந்த ஆலயத்திலிருந்து வரும்போதே, அந்த ஆலயத்துல நாங்கள் இருக்கும் போதே ஒரு புது பலன் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா, நாங்கள் ஆலயத்தை விரும்பி செல்லுகிறவர்களாய், ஆலயத்தின் காரியங்களில விரும்பி செயல்படுகிறவர்களாய், ஆலயத்துல நீ பெரியவன் நான் பெரியவன் அல்ல, என் கர்த்தர் ஒருவரே பெரியவர் என்பதை அறிந்து கொண்டு பயபக்தியோடு ஆலயத்தில் உட்காருகிறவர்களை எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் அந்த மனப்பக்குவத்தை என் கர்த்தர் தருவீராக. இந்த சண்டே சர்ச்சில் போய் கலாட்டா பண்ணணும், ஆயரை பார்த்து 4 கேள்வி கேட்கணும்னு நினைத்திருக்கிற அந்த நாவை ஆண்டவர் என் கர்த்தர் கட்டுவீராக. அப்பா, உம்முடைய வார்த்தையை மட்டுமே கேட்டு வருகிறவர்களா ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே ஒரு உண்மையான மனமாற்றத்தை தாங்க, திடமான இருதயத்தை தாங்க, உம்முடைய வார்த்தையை உண்மையாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.